கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டா என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். ஐயா, நான் உங்களை பார்த்தது பாவமா புண்ணியமா? கரெக்ட் தானே? நான் பாட்டுன்னு பேச்சுலராக இருந்திருப்பேன். இருபது வயது வரை பெற்றோரின் வசம் இருந்தேன், இருபது நொடியினிலே உன் வசமாகிவிட்டேன். திருச்சிற்றம்பலம். இங்கே என்ன பிரச்சனை, என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ இருபது வருஷம் வரைக்கும் நான் சரியாக இருந்தேன். இப்போது அந்தால நான் பார்த்தது பாவமா புண்ணியமா? பெத்துக்கு போகிற புள்ளைய வச்சு, கல்யாணம் பண்ணிக்க போகிறத வச்சு, இல்லை டேட்டிங் கூட முடிய போதான்னு தெரில, இது தொடர்ந்து போகுமா போகுமான்னு தெரியாது, இல்லை அதிகபட்சமாக ஈல்டாகி தற்கொலை பண்ணி போனான்னு எனக்கு தெரியாது எனக்கு. ஆனால் இருபது செகண்டில் என்ன ஆகிட்டேன், நான் மாறிட்டேன். ஆனால் என்ன நடக்க போகுதுன்னு யாருக்கும் தெரியாது. எதிர்கால கணக்கு யாருக்குமே தெரியாது. எதிர்கால கணக்கு எனக்கு தெரியாது. இப்போ நான் அந்த மனிதனை பார்த்தது பாவமா புண்ணியமா? அந்த மனுஷங்கிட்ட எதுவுமே இல்லை. நான் தான் அவனை அளவு பண்ணுறது எத்தும் பத்து பத்து இருக்குது. ஸோ அம்மா வந்தான் பத்தோட பதினொன்று அத்தோட இது ஒன்றுன்னு விட்டேன்னா பொறுத்து இல்லை. பத்து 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 பதினொன்று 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 பன்னெண்டு பன்னெண்டு பன்னெண்டுன்னா என்ன ஆகாது? பாவமும் இல்லை புண்ணியம் இல்லை. ஏதோ வாழ்க்கையில் ஒரு சம்பவம்னு நினச்சிட்டேன்னா எனக்கு என்ன இல்லை. இப்படி ஒரு சந்தர்ப்பம் இருக்குது, நான் பயன்படுத்தினேன் நினச்சா பதினொன்று பன்னெண்டு ஆனால் என்றதுக்கான எண்ணிக்கை கூடி இருக்குதா இல்லையா? எக்ஸ்பீரியன்ஸ் வந்துருக்குதா இல்லையா? ஜாலியாக இருக்குன்னா இல்லையா? இப்படி ஒரு மனிதன் மனநிலையோட ஒருத்தங்கிறான் நான் கண்டுபிடிச்சிக்கிறேன்னா இல்லையா? பாவ புண்ணியம்லாம் இல்லை, நான் நினைக்கிறது தான். முதல்ல பாவி அப்படின்னா யாரு? பாவின்னா யாரு?
பொண்டாட்டி இல்லாத கணவன்.
பொண்டாட்டி இல்லாத கணவன் நம்ம சொல்லி வச்சுக்கிறாங்க, வாழ முடியாதவன்னு அர்த்தம். பாவின்னா யாரு? வாழ தெரியாதவன், வாழ முடியாதவனுக்கு பேர் என்ன? பொண்டாட்டி இல்லைன்னா என்ன? எதுக்கு பொண்டாட்டி என்ன சுத்தி வைப்பாட்டி எக்கச்சக்கமாகி போச்சு கணக்கு, அப்படிதானே? பள்ளிக்கு போகையில் இல்லை பள்ளிப்பட்டு ரோட்டில் பாட்டு ஒன்று எழுதி வச்சிருப்பானே, கொக்கு மக்கு ஆகி போச்சு கணக்கு. இவ்வளோ ஒரு நாலு பேர் ஆயிடுச்சு. வாரத்தில் ஏழு நாள், வாட்ச எவ்வளோ நாலு பேர் இருக்குது, இன்னும் மூணு நாளுன்றவங்களாம் ஆகிறான் தானே. பாவி யாரிப்பா? வாழ தெரியாதவனுக்கு பேர் பாவி. அப்பாவின்னா? பாவின்னா வாழ தெரியாதவர். அப்பாவின்னா பாவி, அப்பாவி, அடப்பாவின்னுக்கிறான். பாவியை அழுத்தி சொன்னா அடப்பாவி. அடப்பாவி நாலா பத்துல இன்னும் மூணு நாளா இருக்குது. ஐயோ அபிஷ்டு. திருச்சிற்றம்பலம். என்ன சொல்லலாம் இப்ப? பாவமா புண்ணியமா? அப்பாவின்னா எதுவுமே செய்ய தெரியாதவன், பாவம் கூட செய்ய தெரியாதவன். பாவினாச்சும் பாவம் செய்வான், அப்பாவி அதுவும் தெரியாது, ஒண்ணுமே தெரியாது அப்பாவிங்க. அதுக்குன்னா தெரியாது, சோறு எது சுகந்த சுப்பாரி எதுன்னு தெரியாது. திருச்சிற்றம்பலம் புரியுதா உங்களுக்கு? ஆமாம், நம்ம வந்து கெட்ட வார்த்தை பீன்னு சொல்லக்கூடாது. ம், என்னப்பா சுகந்த சுப்பாரின்னு சொல்லிக்கணும். ஆமாம், சுகந்த சுப்பாரி இல்லை இது. உள்ளெல்லாம் போய் வேலைலாம் செஞ்சுட்டு வெளியே வந்துக்குதா இல்லையா? கடைசி சுண்ணம் போட்டே இல்லையா? இப்போ சொல், பாவமா புண்ணியமா? என்னை பார்த்தது இல்லை, எதையும் நீ எடுத்துக்கிற விதத்தில் தான் இருக்குது. எதையும் எதில் தான் இருக்குது. பாவமோ புண்ணியமோ இல்லை, யார் கையில் இருக்குது? நான் அதை எப்படி கொண்டுன்னு போகிறேன்னு அர்த்தம். வந்து உபதேசம் வாங்கி பயிற்சி செய்யாமல் விட்டா நீ பாவியா புண்ணியவானா? அப்புறம் என்ன திமிரு தானே உனக்கு. நிறைய பன்னெண்டு வாரம் வரவங்களாம் இப்படி தான் பிரேக் ஆகிடுவாங்க. அவங்களுக்கு இன்னும் பிரேக்கப் ஆகிடும், கடவுளுக்கு அவங்களுக்கும் பிரச்சனை. எங்கே வந்தது எதுக்கு? இன்னும் கொஞ்சம் பாவம் சேர்த்துக்கிறதுக்கு. என்னையா சந்திச்சாங்க அப்போ அவங்க? மேலும் என்ன செய்யறதுக்கு? பாவம் செய்ய எல்லாம் தெரிஞ்சிருந்தோம், இவ்வளோ பேசியும் வையாபுரி ஒருத்தன் ஏதுறானா என்ன அர்த்தம்? வராமையே என்ன புரிஞ்சிச்சு வையாபுரிக்கு? அவன் பேர் வையாபுரி இல்லை, நீங்கள் பாட்டு நினச்சிக்க போறீங்க. அவன் வையாபுரின்னு பேர் எடுத்துடணும், நம்ம என்ன பண்ண முடியும்? அது அவன் பிரச்சனை. அப்படி தானே? திருச்சிற்றம்பலம் புரியுதா? இப்போ என்னை சந்திச்சது பாவமா புண்ணியமா? சும்மானா சொல்லாதீங்க புண்ணியம்னு. போன போக போக தான் தெரியும், போக போக தெரியும். அப்படி தானே? மரணம் என்னும் தூது வந்தது, அது மங்கை என்னும் வடிவில் வந்தது, அவளை தானே நான் நினைத்தது, கை முள்ளின் மீது ஏன் விழுந்தது? டொய் பாட்டு படிக்கிறீங்களா இல்லையா? தெரியாது. என்ன சொல்றது? வாழ்க்கையை நான் எப்படி கொண்டு போறேன்னு எனக்கு தெரியாது. பாவம் போன்ற புண்ணியமும் புண்ணியம் போன்ற பாவமும் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மனநிலையை சரியா வை. மனதை எப்படி வையே? சரியா வை. ஒழுக்கத்தில் நிரப்பு. நீ பண்ண ஒழுக்கம்னாக்கா கறி சாப்பிடாதுன்னு நினச்சிக்காத. ஒழுக்கம்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, மாட்டு எலும்பு பார்த்துட்டு உடனே ஒழுங்காக தட்டி உறிஞ்சி, இல்லை ஸ்பூனை உள்ளே விட்டு உரசி, இல்லை சுடத்தண்ணில் போட்டு எடுத்து உறிஞ்சிடணும். அதுதான் ஒழுக்கம். ஒழுக்கம்னா என்ன அர்த்தம்? கறியை பாதி கஷ்டம் கீழே போட்டால் ஒழுக்கம் கேட்டோம்னு அர்த்தம். ஒழுக்கத்தை கறி சாப்பிடும்போது கற்றுக்கணும். ஜீனிஸ்லாம் எப்படி சாப்பிடுவாங்க? சிக் சிக்கன்லாம் நினைக்கிறீங்க ஃபுல்லாக ஜெயராம தான். ஒழுக்கத்தை நீங்கள் கறி சாப்பிட்னா ஜெயராம கிட்ட தான் கற்றுக்கணும். அவர்கிட்ட குத்தோன்னு வச்சு சிக்கன் பீஸ் காணாமல் போயிடும், எங்கன்னே தெரியாது. ஒரு பொங்கல் சாப்பிட்றீங்க மேலே ஓரம் கட்டிங்கன்னா நீங்கள் எப்பேற்பட்டா இல்லையா? ஒழுக்கம் கெட்டா இல்லையா? மிளகு எதுக்கு வச்சா போட்டாங்க அதில்? சாப்பிட்றதுக்கு தானே. ஏன் ஓரம் கட்டின? என்ன பண்ணிக்கலாம்ப்பா? போ போன உடனே போட்ட உடனே மெழுகெல்லாம் பொறுக்கி நல்லா என்ன பண்ண அலசி எடுத்து அவங்ககிட்ட குதிரை கூட வந்துடலாம். தனியாக ஒரு டப்பால் போட்டு அடுத்த வாட்டி கூட போட்டுக்கலாம். அப்படி தானே? வீணாக போகலாமா? தப்பு இல்லை இது. அப்போ பாவ புண்ணியம் யார் கேட்டுக்குது?
பொங்கலில் போட்ட மிளகு பாவமா புண்ணியமா? பொல மிளகு பொங்கலில் போட்ட மிளகு பாவமா புண்ணியமாயா? சாப்பிட்டா புண்ணியம், சாப்பிடலன்னா பாவம். சாப்பிட்றவனுக்கு பா நாலு மிளகு போட்டுக்கிறாங்கப்பா புண்ணியம். சாப்பிடாதவனுக்கு ஒரு எலும்பு சிக்கன் பீஸ் கச்சிச்சு நல்லா மென்னு இல்லைனாக்கா சாப்பிட்றவங்களுக்கு அது சாப்பிடாதவனுக்கு. இப்போ சாப்பிட்றவரை பார்த்து ரொம்ப என்ன சொல்லின்னு இருப்பான், ஆவி கொஞ்சம் கூட விடாம எல்லாத்தையும் சாப்பிட்றான்னா அது அதுதான். மாட்டுக்கறி சாப்பிட்றான்னு வேதனைப்பட்ட யார் பிரச்சனை இது? திருச்சிற்றம்பலம் புரியுதா உங்களுக்கு? பாவ புண்ணியம் யார்கிட்ட இருக்குது? நான் பாவமா புண்ணியமா? என் பிரச்சனை இல்லை இது, என்னை பார்க்குற உங்கள் பிரச்சனை. தாடி இவ்வளோ பெருசாகுது அவனே தோட்டுக்கிறான், நம்ம தோட்டத்துக்குள்ளேன்னு வேதனைப்பட்டா யார் பிரச்சனை? இல்லை தாடி இவ்வளோ பெருசாகுது அவனே தடவினுங்கிறானே, நம்மளை விட்டா கொஞ்சம் தடவி விடலாமேன்னு ஒருத்தர் வேதனைப்பட்ட யார் பிரச்சனை? நல்லா இருக்குது ஐயாவுக்கு பார்க்கறதுக்கு ரசிக்கிற மாதிரி இருக்குதுன்னு சொன்னா யார் பிரச்சனை? அதுவும் பார்த்து கொண்டாடலாமா வேதனை பண்ணலாமா? பக்கம் ஆம்பளை தான் நான் சொல்றது புரியும். ஒரு பொம்பளை பார்த்து அப்படியே வேதனை ஆகிடும். ஏன்? திருவள்ளுவர் சொல்றாரு, ரெண்டு நோக்கு இருக்குதுன்றாரு. ஒன்று நோய், ஒன்று நோய்க்கான மருந்து. ஒரு பொம்பளை கிட்ட ரெண்டுமே இருக்குதான். முதல்ல என்ன ஆக்குவாளாம்? நோய் ஆக்கிடுவாளாம், அப்புறமா நோய்க்கு மருந்தாகவும் ஆக்கிடுவாளாம். பாத்தியா, என்னை பார்த்தோன்னே உனக்கு பாவம் மாதிரி இருக்கும். என் வீடியோ பார்த்தேன்னா இவன் வீடியோலாம் பார்த்துட்டுமே திருச்சிற்றம்பலம்னு ஆயிடுவேன். அப்புறமா திருச்சிற்றம்பலம் இவன் வீடியோ பார்க்கலன்னா என்ன எடுத்துக்கிடான்னு ஆயிடுவேன். இந்த இடத்துல பீ போடுற வார்த்தையை போட்டிருந்தா கூட அழகாக தான் இருக்கும். ரெண்டும் ஒன்று தான். நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.